இன்னைக்கு காலையில் வந்து ஒரு காணொலியை பார்த்தேன். இந்த காணொலி என்ன காணொலினா, நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர் பேசிய ஒரு காணொலி. அந்த காணொலியில் என்னன்னா, இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு ஒரு விழா எடுக்கிறாங்க. அந்த விழாவில் வந்து சீமான் மற்றும் சாட்டை துரைமுருகன்லாம் கலந்துருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில் வந்து சாட்டை துரைமுருகன் பேசிய காணொலி தான் இன்றைக்கி வந்து நான் பார்த்தேன். அந்த காணொலி என்னென்னா, 2018இல் வந்து அம்பாசமுத்திரத்தில் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு ஒரு விழா ஏற்பாடு செய்ததாகவும், அந்த விழாவில் வந்து சாட்டை துரைமுருகன் நான் பேசுறதாக இருந்தேன். ஆனால் அந்த விழாவை வந்து நடத்த விடாமல் அன்றைக்கி வந்து தடுத்து புகார் கொடுத்தது வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவங்க கொடுத்துட்டாங்க. அதனால் வந்து அந்த வரலாறு சீனிவாசன், இரட்டைமலை சீனிவாசன் அவர் வரலாறு அப்படியே கொண்டு போக முடியல அப்படின்னு பேசிட்டு, இந்த பொதுக்கூட்டம் நடந்தால் ஜாதி கலவரம் ஏற்படும்னு அந்த புகார் மனுவில் கொடுத்ததாகவும், நம்ம பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த கட்சி நாம் தமிழர் கட்சி, அது பிறந்ததும் பொய்யில தான், இன்றைக்கி வளர்ந்துட்டு இருக்கிறதும் பொய்யால் தான். அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் நம்ம சாட்டை துரைமுருகன் பேசியிருக்காப்புல. அதுவும் அந்த அதுவும் இல்லாமல் தான் வந்து ஒரு தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவன், ஆனால் அந்த பட்டியல் பிரிவில் இருக்க அந்த ஒரு அந்த புதிய தமிழ் கட்சிக்கு அவர் என்ன சாதினே தெரியல, அவர் மீசை வச்சிருக்காங்க, அவர் தேவர் நினச்சிக்கிட்டு மறவர் நினச்சிக்கிட்டு இன்றைக்கி வந்து அதை தடுத்துட்டாங்க, அது யாருனே தெரியலங்க மாதிரி ஒரு கீழ்த்தரமான ஒரு பேச்சு பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சிறுவைகுண்டத்தில் பிறந்ததாகவும், நான் தேவர் சமுதாயத்தில் பிறந்த எனக்கே வந்து இரட்டைமலை சீனிவாசன் அவருடைய வரலாறு தெரியுது, ஆனால் டாக்டர் அவர்களுக்கு அந்த வரலாறே தெரியல அப்படிங்கிற மாதிரி இந்த சாட்டை துரைமுருகன் பேசியிருக்காப்புல. சாட்டை துரைமுருகன் பல வரலாறுகளை படைத்தவர்கள் நாங்கள். அது மட்டும் இல்லை, பல வரலாறுகளை வெளிக்கொண்டு வந்தவர்கள் டாக்டர் ஐயா அவர்கள். ஒன்று புரிஞ்சு பேசு, பொய் வந்து என்றைக்கும் நிலைக்காது. உங்களுடைய இது என்ன, பொய்யே, பொய்யில தான் நீங்கள் கட்சியே வளர்ந்தது, பிறந்தது, வளர்ந்தது எல்லாமே இதுதான். இதுதான் அந்த பழமொழி, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானேம்பாங்களே, அது இப்போ அப்படி இல்லை. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த சீமான் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து உங்கள் கதை இல்லைனாலும் நீங்கள் இன்னைக்கு கட்சி ஓடிட்டுருக்கு. தயவு செய்து வரலாறுகளை திருப்பி போடாத, பேசாத. இன்னைக்கு வந்து அந்த புதிய தமிழகம் கட்சிக்கு வந்து தென் மாவட்டங்களில் எவ்வளவு செல்வாக்கு இருந்ததோ அதே போல் வட மாவட்டங்கள் ஆதி திராவிடர் சமுதாயத்தை சேர்ந்த, பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க அன்னைக்கு வந்து டாக்டர் ஐயா பின்னால் இருந்தாங்க. அன்று ஆதி திராவிட மக்களுக்கு பல கொடுமைகளுக்கு குரல் கொடுத்தவர்.
அதனால் வந்து இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய வரலாறுலாம் தெரியாமல்ல, எல்லா வரலாறும் எங்களுக்கு தெரியும். நீ இன்னைக்கு கட்சிக்கு வந்து ஆரம்பிச்சவன், பொய்யினால் உன் கட்சி இன்னைக்கு நடந்துட்டுருக்கு. நாங்களாம் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் ஊரில் ஒரு பூலி தத்தான்னு ஒருத்தர் உண்டு. அவர் 90 வயசு, எங்களுக்கு அப்போ 10 வயசு 12 வயசு. அந்த நேரத்தில் நாங்கள் ஒரு 10-20 பேர் போய் அவர்கிட்ட கதை கேட்போம். எப்படி 10-20 பேர் கதை கேட்போம். அதே போல தான் நீ இன்னைக்கு கட்சி நடத்திட்டு இருக்க. நீ ஊர் ஊராக போய் போய் கதை சொல்லுத, அதை கேட்க சிலர் வந்து இருக்காங்க. இந்த இதை வந்து உடனே வந்து நீ பேசினதை உடனே வெளியே கொண்டு வராங்க பாரு. அறிவு அந்த அதான் சொல்கிற அந்த சீமான் தம்பிகளுக்கு அறிவுங்கிறதே கிடையாது. அவன் உடனே வந்து இதை வந்து வெளியே உடனே இங்கே பாருங்க, இரட்டைமலை சீனிவாசன் அவர்களை வரலாறு வெளியே கொண்டு வந்து அவங்க தடுத்தது கிருஷ்ணசாமி அப்படின்னு கொண்டு வரான். துரைமுருகன் அது போக ஒன்று இப்போ சொல்கிறிய, நான் பிறந்தது சிறுவைகுண்டம்னு. நீ உன்னுடைய பிறப்பு வந்து ஸ்ரீவைகுண்டம் கிடையாது, தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் கிடையாது. உன்னுடைய பிறந்த ஊர் வந்து வீராணம், பழைய நெல்லை மாவட்டம், இப்போ இருக்க தென்காசி மாவட்டத்தில் வீராணம் தான் உன்னுடைய பிறந்த ஊர். உன்னுடைய அம்மா அப்பா தான் அங்கே, எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. பொய் சொல்லாத, உன்னுடைய பிறப்பே நீ பொய் சொல்கிற. எல்லாம் பொய், பொய்யில தானே உங்கள் கட்சியை நடத்திட்டு இருக்க. தயவு செய்து வரலாறுகளை திருப்பி இப்போ இது பண்ணி போடாது. அது நடந்த அன்னைக்கு என்னன்னு தெரியுமா உனக்கு? நடந்த நிகழ்வுகள் நாங்கள் விசாரிச்சிட்டோம். அப்போ வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரங்க வந்து அவங்க வருடம் வருடம் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு விழா எடுத்திருக்கிறாங்க. நீ அந்த இடத்துல பொதுக்கூட்டம் போடுறதுக்கு, கூட்டம் போடுறதுக்கு நீங்கள் வந்து நீங்கள் பெர்மிஷன் கேட்டிருக்க. அதிலிருந்து விடுதலை சிறுத்தையை சேர்ந்தவர்கள் போய் அன்னைக்கு போய் புகார் கொடுத்து, அது நாங்கள் வருஷம் வருஷம் நடத்தக்கூடிய இடம், எங்களுக்கு அந்த இதில் நடத்துறதுக்கு எங்களுக்கு தான் கொடுக்கணும்னு அவங்க கேட்டிருக்காங்க. அது வந்து அப்போ யாருன்னா அங்குள்ள ஒன்றிய செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் ஒன்றிய செயலாளர் பீமாராவ் என்பவர், இப்போது அவர் மறைந்து விட்டார். தயவு செய்து பொய்யை வந்து சொல்வதை நீ குறைத்துக்கொள். நீயும் உன்னுடைய வாயில் வர்றதெல்லாம் பொய், உன்னுடைய தலைவர் வாயில் வர்றதும் பொய். தயவு செய்து இனிமேல் வரலாறுகளை, பொய் வரலாறுகளை நீ பேசினால் அதற்குரிய தண்டனைகளை அனுபவிப்பாய். அடக்கி வாசி, பொய்கள் என்றும் நிலைக்காது. உனக்கு இது ஒரு கண்டனம்.